Hello friends, welcome to Karunya Vlogs. இன்றைக்கி நம்ம கிச்சனில் chicken kurma எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு பிரியாணி இலை, ரெண்டு பட்டை, அரை ஸ்பூன் சோம்பு, ரெண்டு ஏலக்காய், நாலு கிராம்பு, அரை ஸ்பூன் மிளகு ஆட் பண்ணிக்கிறேன். நாலு சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி புதினா ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். அஞ்சு டேபிள் ஸ்பூன் தேங்காய் இந்த மாதிரி துருவி ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கோங்க. இப்போது அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், மூணு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ரெண்டு வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கறிவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதும் ரெண்டு தக்காளி இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். குருமாவில் உருளைக்கிழங்கு போட்டால் நல்லா இருக்கும்ன்ட்டு ரெண்டு உருளைக்கிழங்கு இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இன்றைக்கி நான் அரை கிலோ chicken எடுத்திருக்கேன். சிக்கனையும் நல்லா வாஷ் பண்ணி ஆட் பண்ணிடலாம். நல்லா மசாலாவில் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. மூடி வச்சிடலாம். ஆஃப் அன் அவர் குழம்பு நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் உருளைக்கிழங்கு சிக்கன்லாம் நல்லா வெந்திருக்கும். இப்போது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். உருளைக்கிழங்கு சிக்கன்லாம் நல்லா வெந்துடுச்சு. சூப்பரான chicken kurma ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து பவுலில் ஊற்றிக்கலாம். என்னோடய ஃபேவரட் chicken kurma. உங்களில் யாருக்கெல்லாம் chicken kurma ரொம்ப பிடிக்கும்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். chicken kurma ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குது.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசைக்கெலாம் சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.